ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, தாமதம் நிராகரிப்பு அல்ல என்பதை நாம் விளங்கி கொள்ளணும். சில கால தாமதம் ஆகும்போது நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னா, இனிமே என்ன நடக்க போகுது, அதான் நாட்கள் ஆயிட்டே என்று சொல்லி அப்படி நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீர்களோ. இன்றைக்கி உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்கிறாரு, காலங்கள் ஆகலாம், அது மாத்திரமல்ல வருஷங்கள் கூட ஆகலாம், ஆனால் சில தாமதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வைத்த தேவ திட்டமோ ஆண்டவர் உங்களுக்கு குறித்திருக்கிறதையோ உங்களுடைய வாழ்க்கையில் நிராகரிப்பு அல்ல என்பதை நாம் தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். தாமதம் என்பது நம்முடைய ஆண்டவர் நம்மளுக்கு தர மறுப்பதற்காக அல்ல. இந்த தாமதமெல்லாம் தரமான நன்மைகளை நமக்கு தருவதற்குத்தான் இந்த தாமதம் என்பதை நீங்கள் விளங்கி கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது 62ஆம் சங்கீதம் 5வது வசனத்தில், என் ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி அங்கே தேவனையே நோக்கி ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை பார்க்க முடிகிறது. நன்றாய் கவனித்தீர்களா? ஆத்துமாவை பார்த்து பேசுகிறான். அது மாத்திரமல்ல, நீ அவரையே நோக்கி அமர்ந்திரு. இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் நமக்கு வாக்கு கொடுப்பார்கள், நான் உனக்கு இதை செஞ்சிருந்தேன், நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாத என்று சொல்லி சொல்கிறவர்கள் கூட இன்றைக்கு ஒன்று சொல்வார்கள், நாளைக்கு சொன்னேனா என்று கேட்பார்கள், இல்லைனா நான் சொல்லவே இல்லையே என்று சொல்லி என்ன செய்வார்கள், மறுதளிப்பார்கள். ஆனால் நம்முடைய தேவன் அப்படி அல்ல. அவர் பொய் சொல்ல மனிதனும் அல்ல, மனமாற மனுபுத்திரனும் அல்ல. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் அவர் நிறைவேற்றாதிருப்பாரோ? நிச்சயமாய் அவர் செய்வார். அவர் சொன்ன வார்த்தை காலங்கள் கூட ஆகணும், ஆனால் நம்ம கூட மறந்துடுவோம், அவர் மறப்பதே இல்லை என்பதை என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ஏனென்று சொன்னால் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே உங்களை குறித்த ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களுடைய தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாகவே அவங்களுடைய கருவை அவருடைய கண்கள் கண்டது. உங்களுடைய என்ன சொன்னால் பெற்றோர்கள், உங்கள் என்ன சொன்னால் அவங்களுடைய தாய், உங்களுடைய தகப்பனார் உருவாவதற்கு முன்பாக கூட உங்களை ஆண்டவர் கண்டு, உங்களுடைய பெயரை ஆண்டவர் கண்டு, உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற தேவன் அவர் இருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அதனால தான் நான் நம்புகிறது அவராலே வரும்னா, என்னை குறித்த ஒரு பெரிய தேவ திட்டத்தை அவர் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே எனக்காக குறித்து வைத்திருக்கிறார்னா அவரால் தான் வரும் என்பதை அறிக்கையிட்ட அதே தாவீது என்ன செய்கிறான், அவன் அந்த அனுபவத்தை உணர்ந்து அந்த அனுபவத்தை ருசி பார்த்து ஜனங்களுக்கு போதிக்கிறான். என்ன போதிக்கிறான் என்றால், சங்கீதம் 62ஆம் சங்கீதம் 8வது வசனத்தில் ஜனங்களை பார்த்து, ஜனங்களே எக்காலமும் அவரை நம்புங்கள். அவருடைய சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை என்ன செய்யுங்கள், ஊற்றி விடுங்கள். அவரே நமக்கு என்ன உயர்ந்த அடைக்கலமுமாய் கூட என்ன செய்கிறார், இருக்கிறார் என்று சொல்லி ஜனங்களுக்கு போதிக்கிறான். அவன் பெற்ற நன்மையை, அவன் அனுபவித்த ஆசீர்வாதத்தை, அவனுக்கு ஆண்டவர் செய்ததை ஜனங்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை தான், நீங்கள் எக்காலத்திலையும் அவரையே நம்புங்கள், உலகத்தை நம்பாதீங்க. உடன் பிறந்தவர்களையும் சரி, மற்ற என்ன சொன்னால் உங்களுடைய பெற்றோர்களையும் சரி, என்ன வேதத்தில் வாசிக்கிறோம், தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தரோ என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சொன்ன வார்த்தையின்படியே நீங்கள் இந்த உலகத்தில் நம்ப வேண்டியது அவரை மாத்திரம் நம்புங்கள். அவரே உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனவே எனக்கு எந்தெந்த காரியங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் காலதாமதமாகிறதோ, உங்களுடைய வாழ்க்கையில் திருமணமாகி குழந்தை பாக்கியம் காலதாமதமாகுதா, வேலை வாய்ப்புக்காக காத்திருந்து காலதாமதமாகுதா, எந்த காரியத்திற்காக தாமதித்து கொண்டிருக்கிறதோ, ஊழியத்தின் காரியத்தில் கூட சில காலதாமதமாகுதா, சோர்ந்து போகாதீங்க. இந்த தாமதம் நிராகரிப்பல்ல, இந்த தாமதம் உங்களுக்கு தரமான நன்மையை தருவதற்காக தான். எனவே ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் நம்புகிறது அவரால் வரும். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு என்னென்ன காரியங்களை தாமதித்து கொண்டிருக்கிறதோ, இது நிராகரிப்புக்கு அல்ல, தரமான நன்மையை தருவதற்கு நீரே ஆண்டவரை தந்து உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் நடத்தும். இயேசு ரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.